அன்பிற்குரியவர்களே, பாவத்தின் ஆக்கினையிலிருந்து அல்லது தண்டனையிலிருந்து எப்படி விடுதலை அடைகிறோம் என்பதை இன்று சிந்திக்கலாம். தேவனுடைய அளவற்ற அன்பே இதற்கு வழிவகுக்கிறது. ரோமர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில், நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார் என்று வாசிக்கலாம். ரோமர் 4ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில், தேவகுமாரன் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். அவருடைய உயிர்த்தெழுதல் நம்மை நீதிமான்களாக்குகிறது என்பதை அறிகிறோம். ரோமர் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நாம் வாசித்தால், கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமானால் அவருடனே கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகிறோம். அவர் நமக்காக நமது பிரதிநிதியாக மரித்தபடியால் நாம் அவரோடு கூட மரிக்கின்ற ஒரு அனுபவத்திற்குள் வருகிறோம். ரோமர் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, அவருடைய ஞான ஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்படுகிறோம். நாம் எப்பொழுது ஞான ஸ்நானம் எடுக்கிறோமோ அப்பொழுது அது கிறிஸ்துவுடனே கூட நாம் அடக்கம் பண்ணப்பட்டதற்கு ஒரு அடையாளமாக காணப்படுகிறது. 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் வாசிக்கலாம். நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம் என்று. அது மட்டுமல்ல, 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனமானாலும் சரி, 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனமானாலும் சரி, கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை என்று நாம் வாசிக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இந்த மாபெரும் சிலாக்கியம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே விட முடியாத பாவ பழக்க வழக்கங்களில் சிக்குண்டு என்னை விடுவிக்க யாராவது உண்டா என்று ஏங்குகின்ற உள்ளங்களுக்கு ஒரு மகா பெரிய நற்செய்தியாக இருக்கிறது. இதை நம்பி, இயேசுவே என் பாவங்களை மன்னியும், என்னை விடுவியும், பாவ பழக்கத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று கதறுகிற ஒவ்வொரு ஆத்துமாவிலும் அவர் விடுதலையை தருகிறார். அது மட்டுமல்ல, பாவ தண்டனையிலிருந்து நம்மை மீட்டெடுக்கிறார். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.